ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஜனனி ஜன்மசௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்மபத்ரிகா. ஓம் ஸ்ரீ மகா கணபதஜே நமஹ. நவகிரகேபியோ நமஹ. வாக்தேவியை நமஹ. சாயிநாதாய நமஹ. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370, 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மாதம் தோறும் ஒவ்வொரு மாதத்திற்கும் நவக்கிரகங்கள் 9 எல்லாருக்குமே தெரியும். இந்த கிரகங்களை அடிப்படையாக வைத்துத்தான் உலகமே இயங்குது. கிரகத்தினுடைய அவன் கிரகண்டா அப்படின்லாம் திட்டுவாங்க. அப்போ அவனுடைய கிரகம் தான் அவனை வேலை செய்ய வைக்கும். அப்போது அந்த கிரகங்களுடைய அடிப்படையில் தான் இந்த உலகமே இயங்குது. இயங்கும் தருவாயில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு காலகட்டங்களில் ஒரு கால அளவுகளில் ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகுது, பயிற்சி ஆகுதுன்னு நான் சொல்கிறோம். இடம் மாறுறதுக்கு பேர் பயிற்சி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த இடம் மாறுதல் அப்படின்னு பண்ணும் பொழுது மற்ற இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் ஒரு மாற்றங்கள் உண்டாகும். இந்த கிரகம் இந்த இடத்துல இருந்தால் இந்த நன்மை. ஒரு குருன்னு எடுத்துனோம்னா 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த இடத்திற்கெல்லாம் நன்மை செய்கிறார் அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி இந்த 9 கிரகங்களுக்கும் சில சில இடங்களுக்கு நன்மை தீமைகளை செய்வார்கள் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அப்படி பார்க்கும் பொழுது இந்த மாதம் தோறும் சில கிரகங்கள் பயிற்சியாகும். அப்படி பயிற்சியாகும் தருவாயில் என்னென்ன ராசிகளுக்கு நன்மை உண்டாகும், என்னென்ன ராசிகள் கவனமாக இருக்க வேண்டும், என்னென்ன ராசிக்காரர்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்து பரிகாரங்கள் செய்து கொள்ள வேண்டும், இப்படியெல்லாம் பலவிதமான நுணுக்கங்களும் ஜோதிடம் சார்ந்த விஷயங்களும் இதுக்குள்ளே அடக்கம். அதனால தான் இந்த மாத ராசி பலன்களுக்கு அவ்வளவு சிறப்பு. வார ராசி பலன்கள் சொல்லலாம், டெய்லி ராசி பலன்கள் சொல்லலாம். ஆனால் அதெல்லாம் அதே கிரகம் அதே கட்டத்தில் தான் இருக்கும். ஆனால் இந்த மாத ராசி பலன்களில் மட்டும்தான் கிரகங்கள் பயிற்சியாகும். 5 கிரகங்கள் பயிற்சியாகும். பொதுவாக ஒரு 4 கிரகங்கள் மட்டும்தான் வருஷத்துக்கு வருடாந்திர பயிற்சிகள். சனி பகவான் 2.5 வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சி, 2.5 வருஷத்துக்கு ஒருக்கா அவர் பயிற்சியை பார்த்தா போகிறோம், அது வரைக்கும் அதே கட்டத்தில் தான் இருப்பார். குரு பகவான் 1 வருஷத்துக்கு ஒருக்கா.
ராகு கேதுக்கள் 1.5 வருஷத்துக்கு ஒருக்கா. அப்போ இந்த நாளையும் விட்டுறலாம், இதனாலும் ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கு ஒருக்கா பார்த்தா போகிறோம், ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா பார்த்தா போகிறோம், சனி 2.5 வருஷத்துக்கு ஒருக்கா பார்த்தா போகிறோம். ஆனால் மற்ற கிரகங்கள் இருக்குல்லவா, சூரியன் அப்படின்னு எடுத்தனால் ஒரு மாதம் பயிற்சி, மாதம் ஒரு முறை பயிற்சியாவது சூரிய பகவான். 2.5 நாட்களுக்கு ஒரு முறை பயிற்சி ஆகக்கூடிய கிரகம் சந்திர பகவான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன், செவ்வாய் இவர்கள் 1.5 மாதத்திற்கு ஒருக்கா பயிற்சி. அப்போது இந்த 5 கிரகங்களும் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், இந்த 5 கிரகங்களும் மாதத்திற்கு ஒருக்கா பயிற்சி ஆகிறதுனால அது இங்கிலீஷ் மாதமாக இருக்கட்டும் தமிழ் மாதமாக இருக்கட்டும், நமக்கு 12 ராசிகளுக்கும் இதனுடைய பயிற்சியினால் என்னென்ன நன்மை தீமைகள்லாம் நடைபெறப் போகிறது அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பார்க்க போகிறதுல பார்த்தோம்னா, அதாவது இது கோச்சார ரீதியான பொதுவான பலன்கள் அப்படின்னு தான் பேர் இதுக்கு. இந்த பொதுவான பலன்களில் நான் பொதுவான பலன்களை தான் சொல்ல முடியும். 100க்கு 100% அக்யூரேட்டாக இப்படி தான் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறேன்னா கண்டிப்பாக அவங்க அவங்க சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். சொந்த ஜாதகத்தை ஒரு முறை பார்த்தால் மட்டும்தான் அக்யூரேட்டாக தெள்ள தெளிவாக நமக்கு இந்த மாதத்தில் இதுதான் நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். இது பொதுவான பலன்கள் தான் நம்ம சொல்ல போகிறோம். அந்த பொதுவான பலன்களில் நாம் பார்க்கக்கூடியது அப்படிங்கிறது மங்களகரமான 2025ஆம் ஆண்டு விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். அன்பார்ந்த எங்களுடைய கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் கிரக பெயர்ச்சிகள் எப்படி இருக்குது, இந்த மாதம் நமக்கு எப்படி இருக்குது, ஏதாவது கிரகங்கள் மாறி இருக்கா, நன்மை தீமைகள்லாம் நடைபெறப் போகுதா அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்குறோம். எப்போவுமே மாதம் மாதம் ஏதோ ஒரு கிரகம் பெயர்ச்சி ஆகும். ஏன்னு சொன்னால் மாதம் ஒருக்கா சூரியன் பயிற்சி ஆவார், 2.5 நாளைக்கு ஒருக்கா சந்திரன் பயிற்சி ஆவார். இதெல்லாம் மாறும் பொழுது பல நன்மைகள் தேவைகள்லாம் கிரகத்தோடு இணையும் பொழுது இந்த மாதிரிலாம் ஆகும்போது நன்மை தேவைகள் நடைபெற நிறைய வாய்ப்புகள் உண்டு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த மாத பலாபலன்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல வக்கரகதியில் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். மிகச்சிறப்பு, நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகும். உயர்ந்த பதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடும். தடைப்பட்ட காரியங்கள் நிச்சயிக்கப்படும். தடைப்பட்ட திருமணம் நிச்சயிக்கப்படும். உடன் பிறந்தவர்கள் சகோதரர்கள் சகோதரிகள் மூலம் ஏதாவது பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், தேவையில்லாத தொல்லைகள் இந்த மாதிரிலாம் இருந்தால் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்குது, அது அண்ணா தம்பியாக இருக்கட்டும், கசின்ஸாக இருக்கட்டும், பங்காளிகளாக இருக்கட்டும், அதெல்லாம் நிவர்த்தியாகி நமக்கு நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் உதவி செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். சில பேர் திடீர் அதிர்ஷ்டம், திடீர்னு பதவி உயர்வு, திடீர் பதவி உயர்வு, சம்பள உயர்வுகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. சில பேருக்கு வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு கட்டக்கூடிய அமைப்பு, திருமண பாக்கியங்கள் உண்டாகும். வம்ச விருத்தி ஏற்படலாம். குழந்தைகள் மூலம் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படலாம். குழந்தை பாக்கியங்களும் உண்டாகக்கூடிய அதற்குண்டான ஹோப்ஸ் தெரியும், அதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டாகும். நன்மைகள் சற்று கூடுதலாக இருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குடிநீர் வழங்கல் துறை, குடிநீர் வடிகால் வாரியம், நீர்நிலைகளில் பணியாற்றக்கூடியவர்கள், நீர் சம்பந்தமான தொழில், கடல் சார்ந்த தொழில், ஜலம் சார்ந்த தொழில், குடிநீராக இருக்கட்டும் அல்லது தண்ணீர் சம்பந்தமான எந்த தொழில் பண்ணாலும் அதில் இந்த மாதத்தில் முன்னேறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டாகுது. மிகச்சிறப்பானது யோகத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி ராகு சேர்க்கை மிகச்சிறப்பு. சனி பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்தவர் வக்கரகதியில் 10ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். அப்போ வக்கர சனி அப்படிங்கிறது நன்மையை கொடுக்கும். ராகுவோடு சேர்ந்திருக்கிறதுனால உத்தியோகம், தொழில், வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதில் முன்னேற்றங்கள் ஏற்படும். குறிப்பாக சொல்ல போனால் சுய தொழில் பண்ணக்கூடியவர்கள், பத்திரப்பதிவு, உயர்கல்வித்துறை, வருமான வரித்துறை, இன்கம் டேக்ஸ், சேல் டேக்ஸ் இந்த மாதிரி துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், தொழிற்சாலைகள், factory, foundry, industries, oil mill, petrol bunk, leather work, lathe work, rubber work, building construction இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நன்மை சற்று கூடுதலாக உண்டாகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை மிகச்சிறப்பு. திருமண யோகம் நடைபெறும், காதல் திருமணம் நடைபெறும். சில பேர் ஏதாவது லவ் பண்ணிட்டு இருக்கோம், வீட்டில் இடைஞ்சல், அந்த வீட்டில் இடைஞ்சல், டிஸ்கண்டினியூ ஆயிடுச்சு, பிரேக்கப் ஆயிடுச்சுங்கிறவங்களாம் மீண்டும் அதே அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகக்கூடிய அமைப்பு உண்டாகுது. சுக்கிரன் அதிலே இருக்கிறதுனால வங்கித்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், ராசியாதிபதி சுக்கிரன், வங்கி, நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், குடுக்கல் வாங்கல், ஆடை தொழில், ஆபரணத் தொழில், ஜவுளி, பஞ்சு, பருத்தி மில் இந்த மாதிரி துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை சற்று கூடுதலாக உண்டாகுது. தகப்பனார் உடல் நலத்துக்கு கொஞ்சம் நோய்வாய்ப்படக்கூடிய அமைப்பு இருக்குது, மருத்துவ செலவு வரக்கூடிய அமைப்பு இருக்குது, ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். 6ஆம் இடத்துல புதன், உயர்கல்வி, கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் கல்வி முன்னேற்றத்தை அடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. 4ஆம் இடத்துல சிம்மத்தில் கேது இருக்கிறதுனால மிகச்சிறப்பு. இருந்து வந்த நீதிமன்ற பிரச்சனைகள், சட்ட ரீதியான பிரச்சனைகள் இதெல்லாம் விலகி நமக்கு சாதகமாக நடக்கக்கூடிய அமைப்பு உண்டாகுது. குறிப்பாக சட்டத்துறை, நீதிமன்றம், காவல், இராணுவம், விளையாட்டு, சினிமா, பத்திரிகை, பிரஸ், மீடியா இந்த மாதிரி துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு மிகச்சிறப்பு. ரிஷபராசி நேயர்களுக்கு பொதுவாக கார்த்திகை மாதம் அப்படின்னு எடுத்திருந்தால் ரிஷபராசி நேயர்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. 100% ஒரு 95% நன்மைகள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு 90% நன்மைகள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்கள் இவர்களுக்கும் 90% நன்மைகள், சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கும் 90% நன்மைகள் ஏற்படுது. இந்த கார்த்திகை மாதத்தில் ரிஷபராசி நேயர்கள் அதிர்ஷ்டமான வண்ணம் வெள்ளை மஞ்சள், அனுகூலமான திசை தெற்கு மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 7 9. வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான். விநாயகப் பெருமானை வணங்கி எதற்கும் உங்களுடைய சொந்த ஜாதகத்தையும் ஒருமுறை பார்த்து இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.